இன்றைக்கி புதுமை சமையலை இன்ஸ்டன்ட் broccoli dosa எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், கவனமாக பாருங்கள். இன்ஸ்டன்ட் broccoli cheese dosa செய்ய தேவையான பொருட்கள்: broccoli விரும்பும் அளவு, கடலை மாவு அரை கப், கோதுமை மாவு ஒரு கப், சீஸ் தேவைப்படும் அளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு, மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவைப்படும் அளவு, எண்ணெய் சுடுவதற்கு தேவையான அளவு. இன்ஸ்டன்ட் broccoli dosa பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு இல்லையா? இது வந்து ஒரு சில்ட்ரன் ஸ்பெஷல் சொல்லாங்க. நான் இப்போ சீஸ் எல்லாம் சேர்க்க போகிறேன். ப்ரக்கோலியோட சீஸ் சேர்க்குறப்ப பொதுவாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த broccoli என்ன பண்ணணுன்னாக்க, இந்த மாதிரி இந்த கீழ் பாகத்தை கொஞ்சம் எடுத்துருங்க. இதை சின்ன சின்னதாக பிச்சிட்டு சின்ன மிக்சியில் போட்டு விட்டு விட்டு ஏக்கினீங்கன்னாக்க கொஞ்சம் கோர்ஸாக பவுடர் ஆகிடும். ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணாதீங்க, தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. இப்போ நான் இதை பவுடர் பண்ணி கொண்டு வந்துடுறேன். இப்போ இந்த broccoli பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பவுடர் மாதிரி பண்ணிக்கணும் ப்ரக்கோலியை. இப்போ இதுக்கு வந்து நம்ம மாவு கரைச்சிக்க போகிறோங்க. இப்போ இந்த வந்து கோதுமை மாவு, நம்ம எவ்வளோ கோதுமை மாவு போடுறோமோ அதில் பாதி அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு மில்லட் ஃப்ளார் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே மாதிரி காம்பினேஷன் போட்டுக்கலாம். இப்போ எவ்வளோ கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவு கம்பு மாவோ கேழ்வரகு மாவோ இல்லை வீட்டில் எது வச்சுருக்கீங்களோ வரகு மாவோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சமாக கடலை மாவு போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவு எல்லாம் போட்டுட்டோம் இல்லையா, இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சும்மா ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கிறதுக்காக மட்டும்தான். இதுக்கு காரத்துக்காக கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஜீரணத்துக்காக கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம தண்ணி போட்டு கரைச்சிக்க போகிறோம். கட்டி தட்டாமல் கரைச்சிக்கணும். சீஸ் போடுறதுனால கொஞ்சம் சால்ட் வந்து பார்த்து குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது நம்ம ரவை தோசை மாவு மாதிரி கொஞ்சம் நீர்க்க கரைச்சிக்கணுங்க. கட்டி தட்டாமல் கரைச்சிக்கோங்க. சின்ன சின்னதாக விழாமல் இந்த மாதிரி ஊற்றுறப்ப கரெக்டாக இருக்கணுங்க. நீங்கள் ஊற்றி பார்த்தாலும் தெரியணும். ரொம்ப நீர்க்கவும் இருக்க வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இங்கே தோசைக்கல் காய வச்சுருக்கேன். இங்கே வந்து நான் பார்த்தீங்கன்னா சீஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து செடார் சீஸு. நம்ம வீட்டில் வந்து சீஸ் க்யூப் இருந்தாலும் நீங்கள் கிரேட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இந்த தோசைக்கல் காஞ்சிடுச்சு. இதில் இந்த மாவு ஊற்றலாம். இப்போ இந்த broccoli வந்து இதுக்கு மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம்.
broccoli போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி குறைச்ச தண்ணியில் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாங்க. பொதுவாக இந்த மாதிரி கோதுமை மாவு இல்லைன்னா கூட சிறுதானிய மாவு போட்டிங்கன்னா மேலே ஒயிட் ஒயிட்டாக வரும். அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி மூடி வைக்கணும். பொதுவாக இது வந்து அதில் வெஜிடபிள் போட்டிருக்கனால அது கொஞ்சம் வேகிறதுக்காக குறைச்ச தண்ணியில் வைக்கிறேன். கீழ்பாகம் செவந்த பிறகு நம்ம வேணால் திருப்பி போடலாம், இல்லை அதே பக்கமாக கூட நம்ம சுட்டு எடுக்கலாம். கொஞ்சம் கனமாக ஊற்றுனீங்கன்னா திருப்பி போடுங்க, கொஞ்சம் மெல்லிசாக ஊற்றுனீங்கன்னா திருப்பி போட வேண்டாம், அப்படியே நல்லா வெந்துடும். கொஞ்சம் வெந்த பிறகு திருப்பி போடலாம். இதை திருப்பி போட்ட பிறகு கொஞ்சம் லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்றேன் அந்த வெஜிடபிள் ஃப்ரை ஆகிறதுக்காக. இப்போ நம்ம கவனமாக மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே இப்போ இது மேலே சீஸ் போட்டுக்கலாம். தண்ணியில் குறைச்சி வச்சா அந்த சீஸ் அப்படியே மெல்ட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கொடுக்குறப்போ வேறு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியான ஒரு இது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். சீஸு broccoli செய்கிறப்ப வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. வீட்டில் வந்து இட்லி மாவு தோசை மாவு இல்லைனாக்கா இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அதை கரைச்சி உடைக்க உடனே ஊற்றிடலாம். இப்போ இது பாருங்கள் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இந்த broccoli cheese dosa ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இது லேசாக திருப்பி போட்டலாம். broccoli வந்து நம்ம ஒரு சாலட் வெஜிடபிள் அப்படிங்கிறதுனால அதிகம் வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லைங்க. மறுபடியும் திருப்பி போட்டலாம். இதில் சீஸ் போட போகிறோம். இப்போ இந்த சீஸ் மெல்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் மூடி வச்சு வைக்கலாம். இது பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணலாம். இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. உப்பு காரம் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ broccoli இருக்குது, சீஸ் இருக்குது. மிக சுவையான broccoli cheese dosa ready. Instant broccoli dosa எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகாப் பார்க்கலாங்க. ஒரு பவுலில் கோதுமை மாவு, கடலை மாவு, மிளகாய்த்தூள், உப்பு, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நீர்க்க கரைச்சி வச்சுக்கணும். ப்ரக்கோலியை வந்து சின்ன சின்ன பூக்களாக பிரித்து எடுத்துட்டு பவுடர் மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். தோசைக்கல்லை சூடு பண்ணிட்டு ஒரு கரண்டி எடுத்து நல்லா தோசை மாதிரி ஊற்றிட்டு அதுக்கு மேலே பொடிச்சு வச்சிருக்கிற broccoli சேர்த்துக்கோங்க. சுற்றிலும் எண்ணெய் விட்டுட்டு மேலே சீஸ் போட்டுருங்க. சீஸ் போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் சீஸ் அப்படியே உருகிடும். மிக சுவையான இன்ஸ்டன்ட் broccoli dosai ரெடி. இன்ஸ்டண்ட்டாக இது பண்ணுறது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும்.